என்னங்க சார்?
லவ் மேரேஜ் இல்லை அரேஞ்ச்?
லவ் மேரேஜுங்க சார். கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுங்க. மூணு. என் பேர் காமாட்சிங்க சார். நாங்கள் இப்போ துடியலூர் பன்னிமடையில் இருக்கோங்க, குடியிருக்கோம். ஹஸ்பண்ட் பேர் பாலாஜிங்க. எங்கள் கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுங்க. ஒரு கிட்னி ஃபெயிலருங்க, பதினாலு வருஷம் ஆச்சு. வாரத்தில் மூணு நாள் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்காருங்க. அவர் வந்து ரியல் எஸ்டேட் ஒர்க் பண்ணுறாருங்க. காணாம போன அன்னைக்கு இருபத்தொன்று டிசம்பர் அன்னைக்கு காணாம போனாருங்க. புரோக்கரை பார்த்துட்டு வரேன்ட்டு வெளியே போனவர் தாங்க. இப்போ வரைக்கும் வீடு திரும்பல. நாலு மாதம் ஆச்சுங்க. காணாம போய் ரெண்டு நாள் கழிச்சு போலீஸில் புகார் கொடுத்தாங்க. இரு எஃப்ஐஆர் போட்டாங்க. அப்புறம் அவங்க அத்தை பையன், அவங்க அக்கா எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. விசாரிச்சோன்னா அவங்க எங்களுக்கெல்லாம் தெரியாது அப்படின்ட்டாங்க. கமிஷன் ஆஃபீஸில் மனு கொடுத்து இப்போ ஒரு மாதம் ஆச்சுங்க சார். அவங்களும் ஒரு ஆக்ஷன் எடுக்கலைங்க. முதலமைச்சருக்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்தும் ஒரு மாதம் ஆச்சுங்க. யாருமே எதுவுமே தகவலே சொல்ல மாட்டேங்கிறாங்க சார். அட்லீஸ்ட் அவங்க கமிஷன் ஆஃபீஸ்லேருந்து அங்கே அனுப்புவாங்கன்ட்டு தான் போய் பாப்பாங்களை கூப்பிட்டு போய் மனு கொடுத்தாங்க கமிஷன் ஆஃபீஸ்லேருந்து. அதை பற்றி ஒரு தகவலுமே இன்னும் அவங்க கூப்பிட்டு ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க சார். போனால் போனால் கண்டுபிடிச்சிடலாமா கண்டுபிடிச்சிடலாம், நாலு நாளுங்கிறாங்க, மூணு நாளுங்கிறாங்க, ஒரு தகவலுமே தெரிய மாட்டேங்குதுங்க. நான் போலீஸ் ஸ்டேஷனே போகிறது இல்லைங்க சார். இப்போ போய் போய் நான் நின்றுட்டு சும்மா தான் வரேங்க நான். கண்டிப்பாங்க சார். அவங்க அத்தை பையன் தாங்க சார் அவன். ஏன்னா இடத்த எங்களுக்கு எங்களுக்கு தெரியாம தான் அவர் இடம் விற்றுருக்காருங்க. இடம் விற்றதே எங்களுக்கு தெரியாதுங்க. அவனை தான் லாஸ்ட்டாகவும் பார்த்துருக்காரு. அவர் பேர் ராஜாங்க. சங்கனூர்ல சீடி கடை வச்சிருக்காருங்க. அனுஷியா அவங்க ஒய்ஃப் பேருங்க. ரெண்டு பேர் பேர்ல தான் இடம் வாங்கியிருக்காரு. தெரியல. நானும் இந்த பொண்ணும் கிட்டத்தட்ட இந்த கோயம்புத்தூர்குள்ளார ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு டயாலிசிஸ் சென்டர் போய் பார்த்துட்டு வந்துட்டேங்க சார். ஏன்னா டயாலிசிஸ் பண்றதுக்கு வேற ஏதாவது ஆஸ்பத்திரி போயிருப்பாரா என்னன்ட்டு எங்க போனாலுமே அப்படிலாம் இல்லைங்க, கூட அட்டண்டர் இல்லாமல் நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. ரெண்டு மாசமா இந்த புள்ள காலேஜும் போகலைங்க. ஃபீஸ் கட்ட முடியாத ஒரு நிலமை. இல்லை அவன் எங்கே இருக்கா, என்ன உயிருக்கு ஏதாவது ஆபத்தாயிருச்சா, இல்லை ஏதாவது சொல்ல முடியலையா? ஏன்னா டயாலிசிஸ் பண்ணாமல் ஒரு நாள் இருக்க முடியாது சார். மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருங்க. வாரத்தில் மூணு நாள் இங்கே திங்கள் புதன் வெள்ளி டயாலிசிஸ் பண்ணி ஆகணும். கோவை மெடிக்கலில் தான் பண்ணுறாருங்க. அங்கேயே போய் கேட்டு கேட்டு தான் வராங்க. ஆனால் அங்கே வரலன்றதை சொல்கிறாங்க சார். எப்படி இருக்காரு, என்ன தகவல் என்னன்னு கூட தெரியலைங்க சார் எங்களுக்கு. டெய்லியும் குழந்தைங்க இந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்காங்க. இவதான் ரொம்ப கொஞ்சம் இதுங்க. பெரிய பொண்ணு இருக்காங்க, மூணு பொண்ணுங்க. ஆமாங்க சார்.